ప్లీస్ లైక్ అండ్ కామెంట్ తిరువాసం విన్నపం పాడల్ பிழைப்பை தொழும்பையும் ஈசற்கு என்று விரும்பிப்பன் என்னை விழுதி கண்டாய் விடின் கரியின் உரி பிச்சன் தோல் பிச்சன் நஞ்சு பிச்சன் ஊர் சுடுகாட்டு பிச்சன் என்னையும் ஆளுடை பிச்சன் என்று இயேசுவனே பொழிப்புரை என்னை நீ விட்டு விடுவாயோ வெட்டுவிட்டால் என்னை நீ சினந்து தள்ளிய குற்றத்தை பிறர் நகையாடும்படி செய்வேன் எனது தொண்டையும் ஈசனுக்கே என்று எல்லோரும் சொல்லும்படி செய்வேன் கொடிய யானையின் தோலை பூண்ட பித்தன் குளித்தோல் ஆடையணிந்த பித்தன் விடத்தை உண்ட பித்தன் ஊர் சுடுகாட்டு நெருப்போடு ஆடும் பித்தன் என்னையும் அடிமையாக கொண்ட பித்தன் என்று உன்னை இகழ்ந்து உரைப்பேன் I laugh at myself for this pathetic existence I declare to submit my services of to my ease if you give up on me then I will ridicule you as one wearing the skin of the elephant the deluded one who takes poison for food the clown who dances carrying fire at the burning ground a fool who took me as his devotee <laughs>